அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பெயர் கலையரசி நான் கல்லூரி முடித்து இரண்டு மாதங்கள் தான் ஆகிறது அதற்குள்ளாகவே எனது திருமணத்திற்கு வீட்டில் உள்ளவர்கள் ஏற்பாடு செய்து விட்டனர் நான் கிராமத்தில் பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவள் திருமணத்தை பற்றி என்னிடம் எதுவுமே கேட்கவில்லை அப்பாவும் அம்மாவும் முடிவெடுத்து இன்னும் ஒரு மாத காலத்தில் திருமணம் என்று முடிவெடுத்து விட்டனர் இந்த திருமணத்தில் எனக்கு மறுபேதும் இல்லை ஏனென்றால் நான் யாரையும் காதலிக்கவும் இல்லை வேறு எதற்கும் ஆசைப்படவும் இல்லை ஆனால் வரப்போகும் கணவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை மட்டும் எனக்குள் இருந்தது எனக்கு இரண்டு அண்ணிகள் அவர்கள் இருவருமே என்னிடம் நல்ல தோழிகளாகவே பழகினர் அவர்கள்தான் மாப்பிள்ளையை பார்த்துவிட்டு அவர் நல்ல அழகாகவும் நல்ல குணமாகவும் உள்ளார் என்று புகழ்ந்து கொண்டிருந்தனர் அது மட்டுமல்லாது அவர் காவல்துறையில் பணியாற்றுகிறார் என்றும் கூறினர் எங்களின் வழக்கப்படி திருமணத்திற்கு முன்பு பெண் மாப்பிள்ளையை பார்ப்பதோ அல்லது அவருடன் பேசுவதோ கிடையாது அவர்களின் பேச்சைக் கேட்டு எனக்கு என்னுடைய வாழ்க்கை முழுவதும் வரும் அவரை பார்க்க வேண்டும் போல் இருந்தது நானும் அன்னிகளிடம் இதை பற்றி கூற அவர்களோ உனது அப்பா அம்மா கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டார்கள் வேண்டுமென்றால் உனது அப்பாவிடம் உள்ள புகைப்படத்தை எடுத்து வருகிறோம் என்று அப்பாவிடம் பேசி அவரிடம் இருந்த புகைப்படத்தை வாங்கி எனக்கு காண்பித்தனர் புகைப்படத்தில் அன்னிகள் சொன்னது போலவே மாப்பிள்ளையும் அவ்வளவு அழகாக இருந்தார் சினிமாவில் வரும் கதாநாயகனுக்கு குறைவில்லாமல் காணப்பட்டார் அதற்காக நானும் ஒன்றும் சலைத்தவள் அல்ல அவருக்கு ஈரான அழகுடையளாகவே நானும் இருந்தேன் ஒருவர் என்னை பார்த்தால் மறுவரையும் என்னை பார்க்க தூண்டும் அவ்வளவு அழகு இதை என் தோழிகளே அடிக்கடி என்னிடம் கூறியும் உள்ளனர் சில நாட்களிலேயே அவரை நினைத்து கனவுகளும் காணத் தொடங்கினேன் வருங்கால கணவரின் பெயர் கேசவன் இப்படியாக திருமணம் நாளும் வந்தது திருமணத்தில்தான் முதல் முறையாக அவரை நான் சந்தித்தேன் புகைப்படத்தில் இருந்ததை விட நேரில் மிக அழகாக இருந்தார் திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது அப்பொழுதும் கூட அவரிடம் பேசும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை ஆனாலும் அவரின் கண்களில் இருந்தே தெரிந்தது அவரும் என்னைப் போலவே என்னை காண்பதற்காக காத்து கிடந்தார் என்பது அடிக்கடி என்னை பார்த்து புன்னகைத்துக் புன்னகைத்து கொண்டே இருந்தார் பதிலுக்கு நானும் புன்னகையை பரிசாக கொடுத்து வந்தேன் அனைத்து சடங்குகளுமே முடிந்து கணவர் வீட்டிற்கு செல்லும் பொழுது மாமியார் பதட்டமாக வருவதாகவே கூறிக்கொண்டு வந்தார் உடன் வந்தவர்களும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை காரணம் இதேபோல அவருக்கு அடிக்கடி வரும் என்றும் கூறிக்கொண்டே வந்தனர் வீட்டிற்கு வந்ததும் ஓரளவு மாமியாரின் உடல்நலமும் சீரடைந்தது எப்போதும் போல சகஜமாக பேசிக்கொண்டு கொண்டும் பின்பு என்னை அலங்கரித்து மாடியிலுள்ள கணவரின் அறைக்கு கணவரின் தங்கை அழைத்தும் சென்றாள் சிறிது நேரம் பேசியிருந்துவிட்டு இருந்துவிட்டு பின்பு அவளும் சென்று விட்டாள் நானும் கணவரின் வருகைக்காக காத்திருந்தேன் கணவரின் அறை மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது வண்ண வண்ண பூக்களாலும் வாசனை திரவியங்களாலும் அறை முழுவதும் நறுமணம் பரவி கிடந்தது அவரின் சிறுவயது புகைப்படங்கள் அனைத்துமே மாட்டி வைக்கப்பட்டும் இருந்தது நானும் ஒவ்வொன்றாக அதை ரசித்து கொண்டிருந்தேன் அரை மணி நேரம் கழித்திருக்கும் அப்பொழுது திடீரென மின்சாரம் சென்றுவிட்டது அறை முழுவதும் இருட்டில் மூழ்கியது என்ன செய்வதென்றே புரியாமல் என்னுடைய தொலைபேசியை நான் தேடினேன் அதுவும் நான் கொண்டு வந்திருந்த பையில்தான் இருந்தது ஆனால் அந்த பை இருட்டில் எங்கு வைக்கப்பட்டது என எனக்கு தெரியவில்லை நானும் அமைதியாகவே கட்டிலில் அமர்ந்து விட்டேன் அப்பொழுது கதவை திறந்து யாரோ வருவது போல சத்தம் கேட்டது நானும் சிறிது பயத்துடனே அது யார் என்று கேட்க நான் தான் கேசவன் என்று பதிலும் வந்தது எனக்கும் புரிந்து போனது என் கணவர் கேசவன்தான் என்று நானும் வெக்கத்துடன் அமர்ந்திருக்க அவரும் என் அருகில் வந்து அமர்ந்தார் அவராவது அவரிடமுள்ள தொலைபேசியின் விளக்கே எரிய விடுவார் என நான் நினைத்தேன் ஆனால் அவரோ அப்படி எதுவுமே செய்யவில்லை பின்பு அவரும் என்னைப் பற்றி ஒவ்வொன்றாக கேட்க அனைத்திற்குமே நான் பதில் கூறிக்கொண்டே இருந்தேன் நானும் அவரைப் பற்றி சில கேள்விகளை கேட்க அனைத்திற்கும் அவரும் பதில் கூறினார் இருட்டில் அவரின் முகம் சுத்தமாக தெரியவில்லை ஆனால் அவரின் குரல் எனக்கு இனிமையாக இருந்தது அவரின் குரலையும் அப்பொழுதுதான் நான் முதல் முறையாக கேட்கிறேன் பின்பு அவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு என்னுடன் மிக நெருக்கமாக அமர்ந்தார் அவரின் வாசனை என் மனதில் ஊருடிவி ஏதோ செய்தது நானும் வெக்கத்தில் தலை குனிந்தேன் பிறகு அவரது கைகள் என்னை தீண்ட ஆரம்பித்தது நான் வெக்கத்தால் நெளிந்தேன் நானும் அதற்கு மறுபேதும் குறவும் இல்லை பின்பு காதல் மலை எங்கள் அறையில் மட்டும் பெய்யத் தொடங்கியது அதில் இருவருமே இன்பமாக நனைந்தோம் சில வட தவிப்பு இன்பமாக நிறைவேறியது சந்தோஷத்தில் எப்பொழுது உறங்கினேன் என்று எனக்கு தெரியவில்லை கண் விழித்து பார்த்த பொழுது விடிந்திருந்தது இரவில் நடந்தவற்றை நினைத்து உதட்டில் ஓரம் லேசாக புன்னகையும் பூத்திருந்தது திரும்பி பார்க்க அங்கே என் கணவர் கேசவன் இல்லை எத்தனை மணி என்றும் தெரியவில்லை உடனடியாக எழுந்து குளித்துவிட்டு மணியை பார்க்க எட்டு மணி ஆகியிருந்தது எனக்கும் சிறிதாக வெக்கமாகி போனது புகுந்த வீட்டில் அதுதான் முதல் பகல் இன்று கூட தாமதமாக எழுந்துவிட்டோமே என்று எனக்கும் கணவர் மீது லேசாக கோபம் வந்தது காரணம் அவர் போகும்பொழுது என்னையும் எழுப்பிவிட்டு இருக்கலாம் எதற்காக அவர் சொல்லாமல் சென்றார் என்று உடனடியாக கீழே இறங்கிச் செல்ல அங்கே மாமியாரும் இன்னும் சில உறவினர்களும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர் என்னை பார்த்து புன்னகைத்த மாமியார் தனது பக்கத்தில் அமருமாறு சைகை காண்பித்தார் நானும் மெதுவாக சென்று அவர் அருகில் அமர்ந்தும் கொண்டேன் பிறகு அவர் என்னிடம் என்னுடைய உடல்நிலை திடீரென்று சரியில்லாமல் போய்விட்டது எப்பொழுது பரவாயில்லை என்றார் நானும் அவரை பார்த்து கொண்டே யோசித்தேன் அதனால்தான் தான் கணவர் மிக சீக்கிரமாகவே எழுந்து வெளியே வந்துவிட்டாரோ என நினைத்தேன் ஆனால் மாமியார் அதன்பின் சொன்ன விஷயங்கள் தான் என்னை அதிர்ச்சியடைய வைத்தது மாமியார் என்னிடம் மருமகரை உன்னிடத்தில் உன் உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் நேற்றிரவு திடீரென மூச்சுக்கோளாறு ஏற்பட்டுவிட்டது ஏற்பட்டு விட்டது உனது கணவன் தான் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான் இரவு முழுவதும் என்னை அவன்தான் பார்த்தும் கொண்டான் நாங்களும் இப்பொழுதுதான் வீட்டிற்கு வந்தோம் உனது கணவன் மருந்து மாத்திரைகளை வாங்கி கொண்டு சற்று நேரத்திலேயே வந்து விடுவான் எனக்கு தெரியும் ஒரு பெண்ணுக்கு முதலியவர் என்பது எவ்வளவு முக்கியமானது என்று ஆனால் அதை நான் தான் கெடுத்து விட்டேன் நீயும் கணவனுக்காக வெகு நேரம் காத்திருந்திருப்பாய் என்னை மன்னித்து விடு என்றார் நானும் என்னை கேலி செய்கிறீர்களா என்றுதான் நினைத்தேன் ஆனால் அதற்க அதற்கான எந்த அறிகுறியும் அவர் இல்லை அதை கொண்டிருக்கும் பொழுதே எனக்கு பதட்டமானது கணவர் அவருடன் மருத்துவமனையில் இருந்தார் என்றால் நேற்று இரவு என்னுடன் இருந்தது யார் என்று நான் அதிர்ச்சி அடைந்தேன் எனக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை என் மனதிற்குள் பல விஷயங்களை நான் கொண்டிருந்தேன் இவ்வளவு வருடங்களாக கட்டி காத்த கற்பை யாரென்றே தெரியாதவனிடம் இழந்துவிட்டேனே என எனது மனது கதறி அழுதது என்னிடம் இப்படி ஒரு பாவத்தை செய்ய யாருக்கு மனது வந்ததோ என எண்ணி கோபமாகவும் வந்தது என்ன செய்வதே என்றே புரியாமல் மனதிற்குள் செத்துக்கொண்டிருந்தேன் அதே நேரம் கணவர் கேசவனும் வீட்டிற்குள் வந்தார் என்னை பார்த்ததுமே சிறிதாக புன்னகைக்க என்னால் அவரின் முகத்தை பார்க்க முடியாமல் தலை கவிந்தேன் என் அருகே அமர்ந்து நேற்று நடந்தவற்றிற்கு விலக்கி கொண்டிருந்தார் அவரின் குரல் வித்தியாசமாக இருந்தது நேற்று என்னுடன் இருந்தவரின் குரல் அல்ல அது என்னால் அதற்கு மேல் அங்கு அமர முடியவில்லை ஒன்றும் கூறாமல் எனது அறைக்கு நான் வந்துவிட்டேன் சிறிது நேரத்திலேயே கணவரும் என்னை பின்தொடர்ந்து வந்தார் பிறகு என்னிடம் எதற்காக கோபமாக இருக்கிறாய் நேற்று உன்னிடம் சொல்லாமல் சென்றது தவறுதான் போகும்பொழுது எனது தங்கையிடம் சொல்லிவிட்டுதான் சென்றேன் அவள் எதுவும் உன்னிடம் கூறவில்லையா எனக் கேட்டார் கணவர் எனது வாடிய முகத்தை பார்த்து நான் கோபமாக இருக்கின்றேன் என்றுதான் அவர் நினைத்தார் அவர் பேச பேச எனக்கு தான் வந்தது அதற்கு மேல் தாங்க முடியாமல் தலைகுனிந்து குனிந்து எழு அழுது நின்றேன் உண்மையிலேயே கணவரின் தங்கை என் அறைக்கு வரவே இல்லை நானும் நானும் இல்லை என்பது போல தலையாட்டினேன் அவரை நிமிர்ந்து பார்ப்பதற்கு கூட எனக்கு மனம் வரவில்லை எனக்குள் எல்லாம் முடிந்தது போல தோன்றியது கணவரும் தான் அழுவதை பார்த்து போய் கவலைப்படாதே நீ எவ்வளவு நேரமாக காத்திருப்பாய் என என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது தங்கைக்கும் வேறு வேலை ஏதாவது இருந்திருக்கும் அதனால்தான் அவள் மறந்திருப்பாள் இனிமேல் அதே போல் ஆகாது தைரியமாக இரு என என் கையை பிடித்து ஆறுதல் படுத்தினார் பாவம் அவருக்கு தெரியவில்லை எனக்கு என்ன நடந்தது என்று அவரிடமிருந்து கைகளை விலக்கிய நான் ஒன்றும் கூறாமல் அமைதியாக நின்றேன் அவரும் நான் கோபமாக இருக்கிறேன் என்று நினைத்தார் மீண்டும் ஒருமுறை முறை என்னை மன்னித்துவிடு நான் நேரடியாகவே உன்னிடம் சொல்லியிருக்க வேண்டும் திடீரென புறப்பட்டுச் சென்றதால் சொல்ல முடியவில்லை நீ இப்பொழுது ஓய்வெடு நான் வெளியே செல்கிறேன் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்று விட்டேன் தனிமையில் இருந்த நான் நேற்று இரவு நடந்த சம்பவங்கள் தான் எனக்கு மீண்டும் மீண்டும் என் மனதிற்குள் வந்து போனது காலை வரை அதை இனிமையாக நினைத்த நான் இப்பொழுது அதை நரகத்திற்கு சமமாக நினைத்தேன் என்னுடன் அப்படி தவறாக நடந்து கொண்டது யாராக இருக்கும் என்று யோசித்து கொண்டும் இருந்தேன் வீட்டில் கணவரை தவிர வேறு ஆண்களும் இல்லை அவருக்கு ஒரே ஒரு தங்கை மட்டுமே அவருக்கும் இன்னும் இரண்டு மாதங்களில் திருமணம் செய்வதாக நிச்சயிக்கப்பட்டு உள்ளது அப்படி இருக்கையில் என் வாழ்க்கையோடு விளையாடியது யார் என்று யோசித்து யோசித்து தலையே விடும் போல் இருந்தது எனக்கே தெரியாமல் கணவருக்கு துரோகம் செய்து விட்டோமே என்று கதறி அழுது கொண்டும் இருந்தேன் நேற்று நேற்று இருந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு யாரோ எனது கற்பை சுரையாடி விட்டனர் என்று மட்டும் புரிந்தது இதை வெளியில் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள் என்மேல்தான் சந்தேகப்பட்ட வாய்ப்பும் அதிகமாக உள்ளது வெளியில் சொல்லாமல் இருந்தாலும் கடைசி வரையிலும் கணவனுக்கு துரோகம் செய்து விட்டமே என்ற எண்ணமும் எண்ணமே எனக்கு விழுந்தது என்ன செய்வதென்றே புரியாமல் பைத்தியம் பிடித்தவளைப் போல நான் அமர்ந்திருந்தேன் சிறிது நேரத்திலேயே கதவை தட்டும் சத்தம் கேட்க நானும் கண்ணீரை துடைத்துக்கொண்டு திறந்து பார்க்க அங்கே கணவனின் தங்கை நின்றிருந்தாள் அவள் என்னிடம் சாப்பிடுவதற்கு உங்களை அழைக்கிறார்கள் என கூறிவிட்டு சென்றாள் நானும் முகத்தை கழுவிவிட்டு சாப்பிடுவதற்கு அவளுடன் அமர்ந்தேன் கணவரும் அருகில்தான் அமர்ந்திருந்தார் கணவர் தங்கையிடம் நீ ஏன் நான் மருத்துவமனைக்கு சென்றதை அன்னியிடம் தெரிவிக்கவில்லை என்று சிறிதாக கோபப்பட்டார் அதற்கு அவளும் நான் மிகவும் களைப்பாக இருந்தேன் சீக்கிரமாகவே விட்டேன் என பதிலும் கூறினாள் பிறகு சிறிது நேரத்திலேயே அண்ணா நேற்று நமது வீட்டில் மட்டும் கரண்ட் இல்லை மற்றவர்கள் வீட்டில் இருந்துள்ளது காலையில் எழுந்து பார்க்க நமது மெயின் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது யார் செய்தார் என்று தெரியவில்லை என யோசித்தவாறே கூறினாள் இதை கேட்ட நான் அதிர்ச்சி அடைந்தேன் காரணம் யாரோ ஏற்கனவே திட்டமிட்டுதான் இதை போல செய்துள்ளார்கள் என்று கணவரும் யாராக யாராவது தெரியாமல் செய்திருப்பார்கள் என லேசாக எடுத்தும் கொண்டார் ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியவில்லை என் வாழ்க்கையை திட்டமிட்டே அளிக்கும் அளவிற்கு நான் எந்த ஆணிடமும் பழகவில்லை எனது முதல் காதல் என் கணவர்தான் யாராக இருக்கும் என்று யோசித்து யோசித்து குழம்பியும் போனேன் நானும் பாதியிலேயே எழுந்து அறைக்கு வந்துவிட்டேன் சிறிது நேரத்திலேயே எனது தொலைபேசியில் அழைப்பு வர அது புது நம்பராக இருந்தது நானும் எடுத்து என்னவென்று கேட்க எதிரே அதே குரல் குரலை கேட்டு பதட்டமானேன் பின்பு அவனிடம் நீ யார் என்று கோபமாக கேட்டேன் அதற்கு அவனும் அதற்குள் என்னை மறந்துவிட்டாயா நேற்று இரவு உன்னுடன் நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன் உன்னை மனப்பெண்ணாக மனமேடையில் பார்க்கும் பொழுதே உன் மீது ஆசை வந்துவிட்டது உன்னைப் போல ஒரு அழகை நான் இதுவரை பார்த்ததே இல்லை எப்படியும் உன்னை அடைய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தேன் ஆனால் அது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும் என்று நானே எதிர்பார்க்கவில்லை உன் கணவன் துரஷ்டசாலி இப்படி ஒரு பேரழகியை அனுபவிக்க முடியாமல் போய்விட்டது ஆனால் அந்த வகையில் நான் பாக்கியசாலி நான் இன்னான் என்று கூறிக்கொண்டே வேகமாக சிரித்துக்கொண்டே இருந்தான் அவனது சிரிப்பு எனக்கு கோபத்தை உண்டாக்கியது அவன் பேசியதிலிருந்தே அவன் எவ்வளவு மோசமானவன் என்று புரிந்தும் போனது அதற்கு மேலும் அவன் பேச விருப்பமில்லாமல் தொலைபேசியை அணைத்து வைத்து விட்டேன் அன்று முழுவதும் அவன் யாராக இருக்கும் எனது நம்பர் அவனுக்கு எப்படி கிடைத்தது என்று சிந்தனையிலேயே கழிந்தது இரவு அதே நம்பரிலிருந்து ஒரு மெசேஜும் வந்தது இன்று உன் கணவனோடு நீ சேரக்கூடாது அப்படி சேர்ந்தால் திருமணத்திற்கு முன்பே உனக்கும் எனக்கும் சம்பந்தம் உண்டு என்று அனைவரிடமும் கூறிவிடுவேன் பார்த்து நடந்து கொள் எனக்கு மீண்டும் ஒரு முறை நேற்று நடந்ததைப் போல சந்தோஷமாக இருக்க வேண்டும் அதற்கு பிறகு நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள் என எழுதியிருந்தது கூடவே சில புகைப்படங்களையும் அனுப்பியிருந்தான் அதை பார்த்த நான் அதிர்ச்சியடைந்தேன் காரணம் அன்று இரவு நான் தூக்கத்தில் இருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்களாகும் அதில் எனது ஆடைகள் மொத்தமும் களையப்பட்டு இருந்தது அதை பார்த்து எனக்கு என்ன நடக்கிறது என் வாழ்வில் விளையாடுவது யார் என்று புரியாமலேயே அழுது கொண்டிருந்தேன் இரவு நெருங்கியது எனது கணவரும் கண்களில் பல கனவுகளோடு என்னை நெருங்கி வந்தார் இரண்டு நாட்களுக்கு முன்பு வரை அப்படியே அவரை பார்த்திருந்தால் நான் மிகவும் சந்தோஷப்பட்டிருப்பேன் ஆனால் இப்பொழுது எனக்கு பயம் மட்டுமே மனதில் நிரம்பி இருந்தது என்ன செய்வது என்று புரியாமல் கணவரிடம் இப்பொழுது வேண்டாம் என்று தடுத்தேன் அவரும் ஏமாற்றத்துடன் விலகிச் சென்றார் அவரின் நிலைமை புரிந்தது ஆனால் எனக்கு தான் என்ன செய்வதென்றே புரியவில்லை நானும் கணவரிடம் சொல்லிவிடலாமா என்று கூட யோசித்தேன் ஆனால் அதன் பிறகு என்ன நடக்கும் என்று யோசித்தால் எனக்கு பயமாக தான் இருந்தது என்னால் எனது குடும்பத்தார்களுக்கு தான் கெட்ட பெயர் உண்டாகும் அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதும் புரி என்பதும் எனக்கு தெரியும் இரண்டு நாட்கள் வரை நரக வேதனையாக கவிந்தது அன்று மாமியார் என்னை அழைத்து கணவரின் தங்கைக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளைக்கு இன்று விருந்து வைக்க வேண்டும் என்றும் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் நானும் மறுபேதம் கூறாமல் சரி என சம்மதித்தேன் பிறகு அவர்களுக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் தயார் செய்து கொண்டிருந்தேன் அப்பொழுது கணவரின் தங்கையும் என்னிடம் இதை அனைத்துமே நான் தான் செய்தேன் என்று மாப்பிள்ளையிடம் கூற வேண்டும் என்று கேட்டும் கொண்டாள் நானும் சிரித்து கொண்டே சரி என சம்மதித்தேன் எதிர்பார்த்தது போலவே சிறிது நேரத்திலேயே கணவரின் தங்கைக்கு பார்த்திருக்கும் மாப்பிளையும் வந்தார் அவரின் பெயர் ஜீவா வீட்டிலுள்ள அனைவருமே வரவேற்க நானும் அவரை வரவேற்றேன் என்னை பார்த்து சிறிதாக புன்னகைத்துவிட்டு தலையாட்டினார் பின்பு எல்லோருமே அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினோம் ஜீவா என்னை மட்டும் ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டிருந்தார் அவரின் பார்வைக்கு அப்பொழுது எனக்கு அர்த்தம் புரியவில்லை சிறிது நேரத்திலேயே அவர் சாப்பாடு மிகவும் பிரமாதமாக உள்ளது என்று என்னை பார்த்து கூறினார் அவரின் குரலை கேட்ட நான் அதிர்ந்து போனேன் காரணம் அன்று இரவு முழுவதுமே என் காதோடு காதல் பாடிய அதே குரல்தான் இது என்னால் நம்ப முடியவில்லை ஒருவேளை நான் தான் தவறாக நினைக்கிறோமோ என்றும் ஆனால் அவரின் குரலை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தேன் அது அதே குரல்தான் எனக்கு என்ன சொல்வது என்றே புரியாமல் பதட்டமாக அமர்ந்திருந்தேன் இதை கவனித்த என் கணவரும் என்னவென்று கேட்க ஒன்றும் இல்லை என்று சமாளித்தேன் அவனும் சிறிது நேரத்திலேயே பேசி இருந்துவிட்டு விட்டான் எனக்கு எல்லாம் புரிந்து போனது எனது வாழ்க்கையை சீரழித்த கைவன் அவன்தான் என்று போகும் பொழுது கூட என்னை என்னை நினைப்பது போல பார்வையை பார்த்துவிட்டு தான் சென்றான் நானும் என்ன செய்வதென்றே புரியாமல் தவிர்த்து கொண்டிருந்தேன் அன்று இரவும் அவனிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது நானும் சரியாக அவனின் பெயரை சொல்லி அழைக்க அவன் சிரிக்கத் தொடங்கினான் பிறகு பரவாயில்லை உனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது அது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல நான் சொல்வதை கேள் அன்று யாரோ தெரியாமல் எல்லாம் நடந்துவிட்டது நாம் இருவருமே மிகவும் சந்தோஷமாக இருந்தோம் ஆனால் எனக்கு இப்பொழுது நான் யார் என்று தெரிந்தும் என்னோடு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் அது ஒரு முறை என்றாலும் பரவாயில்லை அதன் பிறகு உனது வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொள் வாழ்ந்து கொள் நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்றான் ஆனால் ஒரு முறையேனும் நீ என்னுடன் இருந்துதான் ஆக வேண்டும் உன்னை நினைத்து என் மனம் தவித்து கொண்டிருக்கிறது நீ மறுத்தால் என்ன நடக்கும் என்று உனக்கே தெரியும் என்னிடம் உள்ள புகைப்படங்களை உனது குடும்பத்தாருக்கு காட்டி உன் மானத்தை வாங்கிவிடுவேன் நாளை மீண்டும் தொலைபேசியில் தொடர்பு கொள்வேன் நன்றாக யோசித்து முடிவிடு என்று தொலைபேசியை வைத்துவிட்டான் எனக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை சிறிது நேரத்திலேயே கணவரும் அறைக்குள் வர அவரிடம் ஜீவாவை பற்றி விசாரிக்க தொடங்கினேன் அதற்கு அவரும் ஜீவாவும் நானும் பள்ளியிலிருந்தே ஒன்றாக படித்தவர்கள் அடிக்கடி எனது வீட்டிற்கும் வருவான் அப்பொழுதுதான் எனது தங்கையோடு பழக்கமாகி உள்ளது இருவரும் காதலிக்க தொடங்கியுள்ளனர் அவர்களின் காதலை எங்களிடம் சொல்ல நாங்களும் ஏற்றுக்கொண்டோம் எங்களை விட அவர்களின் குடும்பம் பெரும் பணக்காரர்கள் அவனுக்கு சிறிதாக விளையாட்டு புத்தியும் உள்ளது மற்றபடி அவன் நல்லவன்தான் என கூறினார் பின்பு என்னிடம் எதற்காக அவனை பற்றி விசாரிக்கிறாய் என கேட்க நானும் ஒன்றுமில்லை என சமாளித்தேன் மறுநாள் எதிர்பார்த்தது போலவே மீண்டும் ஜீவா தொலைபேசியில் தொடர்பு கொண்டான் அவன் என்னிடம் ஒரு ஹோட்டலின் அறையின் பெயரை சொல்லி நாளை காலை அங்கு வர வேண்டும் உனக்காக நான் காத்திருப்பேன் இதை பற்றி நீ யாரிடமும் கூறக்கூடாது அப்படி கூறினால் என்ன நடக்கும் என்று உனக்கே தெரியும் நாளை வந்துவிடு என வைத்துவிட்டான் எனக்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் தவிர்த்து நின்றேன் நானும் ஒரு முடிவெடுத்தேன் அவன் சொன்னது போலவே அவன் கூறிய அறைக்கு சென்றேன் கதவை தட்ட அவனும் திறந்து ஆசையாக என்னை பார்த்து சிரித்தான் நீ வருவாய் என்று எனக்கு தெரியும் என கூறிக்கொண்டே கதவை சாத்திவிட்டு எனது அருகில் வர முற்பட்டான் அவனை தள்ளிவிட்ட நான் எதற்காக அப்படி செய்தாய் எப்படி உன்னால் அதை போல செய்ய முடிந்தது என கேள்விகளை கேட்டேன் அவனும் சிரித்துக்கொண்டே எனக்கு உன்னை பார்த்த உடனேயே ஆசை வந்துவிட்டது உனது கணவனின் தங்கையை திருமணம் செய்து கொண்டு அதை எப்படியும் நிறைவேற்றி விடலாம் என்றுதான் நான் நினைத்திருந்தேன் என்னுடைய அதிர்ஷ்டம் உனது மாமியாருக்கு திடீரென உடல்நிலை குறைவு ஏற்பட்டுவிட்டது அப்பொழுது நானும் அங்குதான் இருந்தேன் அவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல உன் கணவனின் தங்கையிடம் நான் வீட்டிற்கு செல்வதாக கூறி வெளியே வந்துவிட்டேன் பிறகு யோசித்து பார்த்தேன் நீ இப்பொழுது தனியாக தான் இருப்பாய் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்ற விஷயம் கூட உனக்கு தெரியாது இப்பொழுது மின்சாரத்தை துண்டித்து விட்டால் நாம் நினைத்தது நடக்கும் என்று முடிவு செய்தேன் அதன்படியே நான் தான் சுவிட்சை ஆஃப் செய்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் உனது அறைக்கு வந்தேன் நான் நினைத்தது போல அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து முடிந்தது என வேகமாக சிரித்தான் அப்பொழுது திடீரென கதவை திறந்து கொண்டு எனது கணவர் அறைக்குள் வந்தார் அதை பார்த்த அவன் அதிர்ச்சியில் உறைந்தும் போனான் ஆனால் நான் அதிர்ச்சி அடையவில்லை காரணம் அவனை பற்றிய உண்மைகளை அனைத்தையுமே நேற்றிரவே அவரிடம் தெரிவித்து விட்டேன் ஆரம்பத்தில் அவரும் நம்பவில்லை பிறகு என்னிடம் இருந்த மெசேஜ்களையும் அவன் அனுப்பிய புகைப்படங்களையும் காண்பித்தேன் அப்பொழுது அவர் கோபத்தில் உச்சிக்கே சென்று விட்டார் நண்பனாக இருந்து கொண்டு எனக்கே துரோகம் செய்து விட்டானே என்று நானும் இது தெரியாமல் நடந்துவிட்டது என மன்னிப்பும் கேட்டேன் அவரும் அதை புரிந்து கொண்டார் என் மேல் எந்த தவறும் இல்லை என்பதை நான் ஒரு முடிவெடுத்து இருந்தேன் தினம் தினம் இப்படி அதையே நினைத்து சாவதை விட கணவரிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டு அவர் என்ன செய்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஆனால் கணவரும் மிக நல்லவராக இருந்தார் நான் பயந்ததைப் போல எதுவும் நடக்கவில்லை இதில் உண்மையில் தவறு இல்லை என்று எனக்கு ஆதரவாக தான் அவர் இருந்தார் இப்பொழுது கூட அறையில் பேசிக் கொண்டிருந்ததை தொலைபேசியின் மூலமாக எனது கணவர் வெளியே நின்று கேட்டுக்கொண்டுதான் இருந்தார் கோபத்தோடு உள்ளே வந்த கணவர் கண்மூடித்தனமாக அவனை தாக்கவும் தொடங்கினார் நானும் எதுவும் தடுக்கவில்லை ஒரு கட்டத்தில் வலியால் துடித்த அவன் விட்டுவிடும்படி காலில் விழுந்து கதறினான் ஆனால் கணவரோ எதுவும் கேட்கவில்லை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அடித்து அவனை துவைத்தார் கணவரும் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க அவர்களும் சிறிது நேரத்திலேயே வந்து சேர்ந்தனர் கணவர் காவல்துறையில் பணியாற்றுவதால் தனக்கு தெரிந்த அதிகாரிகளிடம் கூறி அவன் மேல் பல பெண்களுக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்துள்ளார் என்று நிறைய வழக்குகள் பதியப்பட்டது அது மட்டுமல்லாது என்னுடைய புகைப்படங்களும் அவனது தொலைபேசியிலிருந்து அகற்றப்பட்டது அது அழிக்கப்பட்டது குறைந்தது ஐந்து வருடமாவது சிறையிலிருந்து வெளியே வராமல் பார்த்து கொண்டார் என் கணவர் அவனை சிறைக்கு அவனை சிறைக்கு அனுப்பியது என் கணவனின் தங்கையை தான் பெரிதாக பாதித்தது ஒரு கட்டத்தில் நானும் கணவரும் முடிவெடுத்து அவளை தனியாக அழைத்து அனைத்து உண்மைகளையும் கூறினோம் முதலில் அவள் நம்பவில்லை பிறகு என்னிடம் இருந்த ஆதாரங்களையும் அன்று ஹோட்டலில் அவன் பேசியதையும் பதிவு செய்து வைத்திருந்தோம் அதை அனைத்தையுமே காண்பிக்க அவளும் புரிந்து கொண்டாள் பிறகு சிறிது சிறிதாக அவனை மறக்கவும் செய்தாள் சில மாதங்களிலேயே அவளை வேறு ஒருவருக்கு நாங்கள் திருமணம் செய்து வைத்தோம் எனக்கும் இனி அவன் தொல்லை தர மாட்டான் என்ற நம்பிக்கை இருந்தது அப்படியே அவன் எதை செய்தாலும் என் கணவர் என்னுடன் இருந்து என்னை பாதுகாப்பார் என்ற நம்பிக்கையும் அதிகமாகவே இருந்தது இப்பொழுது நாங்களும் சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கிவிட்டோம் இப்படிப்பட்ட நல்ல கணவரை கொடுத்த இறைவனுக்கு தினம் தினம் நான் நன்றி சொல்லி வருகிறேன்